ஹலோ வணக்கங்க, welcome my channel. நீங்கள் வந்து எலக்ட்ரானிக் டிவைஸ் ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுறவங்களா இருக்கிறீங்க அப்படின்னாலும், அல்லது உங்களுக்கு வந்து ரொம்ப நேரம் ஐக்கு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடிய ஒர்க்கு, இன்கேஸ் நீங்கள் ரைட்டிங் பண்ணலாம், இல்லை டிரைவிங் அந்த மாதிரிலாம் ஒர்க்கு ஐக்கு ஸ்ட்ரெயின் பண்ணுற மாதிரி ஒர்க்கு கொடுக்குறீங்க ஆளாக இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த இம்பார்ட்டண்டான எக்ஸசைஸ் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரிலாக்ஸாக இருக்கும். அண்ட் சில பேருக்கு வந்து ஐ பெயின் அண்ட் ஹெட்டேக் வந்து கண்டிப்பாக ரிலீஃப் ஆகும், சரிங்களா? அதில் ஃபர்ஸ்ட் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக எல்லா பேருமே கேள்விப்பட்டிருப்பீங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி மெத்தட் அப்படின்றது, சரிங்களா? அதாவது ஒரு இப்போ இன்கேஸ் நீங்கள் லேப்டாப் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு ஒன் ஹவர் பார்க்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ் ஒன்ஸ் வந்து என்ன பண்ணணும், பிரேக் எடுத்துக்கணும். ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா டுவெண்ட்டி மினிட்ஸ் ஒன்ஸ் வந்து பிரேக் எடுத்துட்டா நீங்கள் மெயினாக வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபீட் தூரத்தில் உள்ள ஒரு பொருளை டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி பார்க்கணும். அதாவது ரொம்ப கான்ஸ்டண்ட்டாக பார்க்கணும் அவசியம் இல்லை, ஜஸ்ட் பார்த்துட்டு கண்ணை பிளிங்க் பண்ணி பிளிங்க் பண்ணி அந்த மாதிரி வந்து க்ளோஸ் பண்ணணும். So twenty minutes once twenty ஃபீட்டில் உள்ள ஒரு பொருளை டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து ஃபோக்கஸ் பண்ணி பார்க்கணும். இது ஃபர்ஸ்ட் மெத்தட், சரிங்களா? அண்ட் செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐபால் மூமெண்ட். நம்ம ஹேருக்கு வந்து நல்லா மசாஜ் பண்ணால் பிளட் சர்க்குலேஷன்ஸ் அதிகமாக இருக்கும்னு கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? ஸோ அதனால என்ன ஆகும், ஹேர் க்ரோத்து நல்லா இருக்கும்னு சொல்லுவோம். அதே மாதிரி நம்ம ஸ்கின்னுக்கு வந்து நல்லா மசாஜ் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து டெட் செல்ஸ்லாம் போயிட்டு நியூ செல்ஸ் வந்து ஃபார்ம் ஆகும். அதே மாதிரி தான் நம்ம கண்ணுக்கு வந்து பார்த்தோன்னா நல்லா வந்து மூவ்மெண்ட் கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி மூவ்மெண்ட் கொடுக்கறதுனால நம்மளுக்கு வந்து நல்லா அந்த நர்வ்ஸ் எல்லாமே நல்லா சூப்பராக நல்லா ஒர்க் ஆகும். அதே மாதிரி மசில்ஸ் வீக் ஆகாமல் பார்த்துக்கிறோம். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கண்ணுக்கு வந்து மசில்ஸ், நம்ம கண்ணை சுற்றி மொத்தம் சிக்ஸ் மசில்ஸ், அதாவது ரெக்டஸ் மசில்ஸ் சொல்லுவோம். ஸோ அந்த மசில்ஸ் வந்து நல்லா ஒர்க் ஆகணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு ஏற்றப்பல மூவ்மெண்ட் கொடுக்கணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் சிம்பிளாக நீங்கள் பண்ணக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் மேலே, அதாவது மேலே கீழே left right up and down right and left அந்த மாதிரி நீங்கள் வந்து மூவ்மெண்ட் பண்ணணும். எக்ஸாம்பிள் இப்போ மேலே கண்ணை மூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கீழே பண்ணலாம், லெஃப்ட் ரைட் அந்த மாதிரி நீங்கள் வந்து மூவ்மெண்ட் கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அப் லெஃப்ட் டவுன் ரைட் அந்த மாதிரி மேலே, அதாவது கிளாக் வைஸ், ஓகேங்களா? So twelve o'clock, three o'clock, six o'clock, nine o'clock அந்த மாதிரி பொசிஷனில் நீங்கள் வந்து ஐபால் மூவ்மெண்ட் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஐபால் ரொட்டேஷன் பண்ணலாம். ஐபால் ரொட்டேஷன்றது நீங்கள் எப்படின்னா ஃபுல்லாகவே நீங்கள் வந்து ரொட்டேட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து நீங்கள் லெஃப்ட்லேருந்து ரைட் இப்படி ஃபுல்லாக, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரைட்லேருந்து லெஃப்ட் இப்படி ஃபுல்லாக அப்படியே மூவ்மெண்ட் பண்ணணும். ஸோ ரவுண்டாக வந்து கிளாக் வைஸ் நீங்கள் வந்து மூவ்மெண்ட் கொடுக்கணும். இந்த மாதிரி பண்ணுறதுனாலும் அதே மாதிரி நீங்கள் வந்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாமுடைய கம்ப்ரெஷன் கொடுக்கணும். நம்ம மெயினாக வந்து உள்ளங்களுடைய ஹீட் வந்து லைட்டாக இப்படி பண்ணி ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய உள்ளங்கை வச்சு கண்ணில் இப்படி வச்சு வச்சு இப்படி எடுத்துட்டு நீங்கள் ஸ்லோவாக கண்ணை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கனாலும் நல்லா வந்து ஐ ஸ்ட்ரெயின் வந்துட்டு உங்களுக்கு ரெடியூஸ் ஆகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐபால் சுற்றி நல்லா மசாஜ் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி வந்து ஐப்ரோ இருக்குது பார்த்தீங்களா, ஐப்ரோ சென்டரில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி ஃபிங்கர் வச்சுட்டு இப்படி மசாஜ் பண்ணணும். அண்ட் அதே மாதிரி இந்த சிங்கிள் ஃபிங்கர் மட்டும் வச்சு இப்படி பண்ணணும்.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக ஐ பெயின் வந்து ரிலீஃப் ஆகுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பெயின் இருந்துக்கிட்டே இருக்கும். அண்ட் ஆல்சோ ஹெட்டேக்கும் இருக்கும். ஸோ ஐயில் ப்ராப்ளம் வந்தாலே ஆல்மோஸ்ட் ஹெட்டேக்கும் கண்டிப்பாக சில பேருக்கு வரும். ஸோ அதை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு நம்ம இந்த மாதிரி வந்து நல்லா மசாஜ் பண்ணணும். அண்ட் இயர்லி மார்னிங் எழுந்திரிச்சோரையும் சரி, நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி முடிஞ்ச வரையும் ஃபோன் யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் கண்டிப்பாக மார்னிங் எழுந்திரிச்சிட்டு மெயினாக ஐ ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க, மெயினாக ஐடி பீப்புள் அந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மார்னிங்கும் அண்ட் நைட்டும் இந்த மாதிரி நல்லா ஐ மசாஜ் பண்ணுங்கள், ஓகேங்களா? நல்லா கண்ணுக்கு வந்து ரொட்டேஷன் கொடுங்க, மூவ்மெண்ட் கொடுங்க, ஓகேங்களா? அந்த மாதிரி பண்ணாலே உங்களுக்கு வந்து மசில்ஸ் ப்ராப்ளம்ஸ் வராது, ஓகேங்களா? ஸோ எப்போ வந்து உங்களுக்கு ஐ பெயின் ஆகும்னா அந்த மசில்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வீக் ஆகும்போது உங்களுக்கு அந்த ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ அதை நம்ம ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு தான் மெயினாக வந்து ஐ எக்ஸசைஸ்ன்றது நமக்கு கொடுக்குறோம், சரிங்களா? ஸோ அதனால் இந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் மெயினாக வந்து இன்கேஸ் நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு ஆல்ரெடி ஐ ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நிறைய ஃபுட்டு வந்து ஹெல்த்தி ஃபுட்டு கண்டிப்பாக எடுத்துக்கணும். அது முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா கேரட், நெல்லிக்காய், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குக்கும்பர் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து vitamin A and vitamin C food வந்து நீங்கள் நிறைய எடுத்துக்கலாங்க. ஃப்ரூட்ஸ் நிறைய எடுத்துக்கோங்க. அது என்ன அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். பட் மெயினாக வந்து இந்த எக்ஸசைஸ் எல்லாமே பண்ணுங்கள். அண்ட் ஆல்சோ நீங்கள் ரொம்ப சிஸ்டம் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவை அப்படின்னா ப்ரொடக்டிவ் கிளாஸ் ஒன்று இருக்குது. அதாவது இந்த மாதிரி வந்து பிளைனாக ப்ளூ பிளாக் அல்லது சிஸ்டம் கிளாஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி வேணாலும் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? பட் மெயினாக நீங்கள் நேச்சுரலாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி முடியலை அப்படின்னும் போது நீங்கள் இந்த மாதிரி ஐ கிளாஸ் யூஸ் பண்ணலாம், அல்லது அதுக்கு ஐ ட்ராப்ஸ் இருக்குது, நிறையா சொல்யூஷன்ஸ் இருக்குது. பட் மெயினாக இந்த எக்ஸசைஸ் அப்படின்னும் போது நீங்கள் இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆகும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்து நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.